அஸ்ஸலாமு அலைக்கும் பர்வீனே.
வாலைக்கும் சலாம்.
என்ன இவ்வளோகான சால் வந்திருக்கு?
ஆமா, ரம்ஜானுக்கான ஷால் collection எல்லாம் SM ஹவுஸ்ல வந்தாச்சு. கஸ்டமர் வந்து ஒரு 15 டேஸாவே கேட்டுட்டே இருந்தாங்க, அக்கா ஷால் செட் சால் இல்லையா? பாருங்க, செட்டு செட்டா அவ்வளோ ஷால் collection வந்திருக்கு. ஃபுல்லாவே செட் சால் தான் பார்த்துட்டு, பிக் சைஸ் சாலு, செட் சாலு, சிம்மர் சாலு, எல்லா சால் கலெக்ஷனுமே இந்த வாட்டி ரம்ஜானுக்கு முன்னாடி, அதாவது ரம்ஜான் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, வெயிலுக்கு முன்னாடியே பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறனால உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். வெரைட்டி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப வித்தியாசமான collection. நான் வியர் பண்ணிருக்க ஷால் தான் சிம்மர் சாட்டின் ஷால். இதெல்லாம் வந்து ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. மிஸ் பண்ணாதீங்க. என்னுடைய பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்க. சாரியும் நியூ அரைவல் வந்துட்டே இருக்கும் உங்க SM ஹவுஸ்ல. அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்க, எவ்வளோ collection வந்திருக்கு. எவ்வளோ நாளுமே உங்க SM ஹவுஸ்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.